Jai Varahi, Jai Jai Varahi. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.
ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனீபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. எல்லாம் வல்ல ஆதித்யாதி நவகிரகங்களையும் என் குலதெய்வத்தையும் உங்கள் குருநாதரையும் அன்னை வாராகி அம்பாளையும் வணங்குகிறேன். அன்பு பக்தர்களே, sani peyarchi ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருந்த sani peyarchi. எப்படா இந்த சனி இடத்த விட்டு வெளியில போவார்? பனிரெண்டு ராசி அன்பர்களும் கும்பத்தில் இருக்கிறாரு, அதனால கும்பராசி அன்பர்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாதுங்க. பனிரெண்டு ராசி அன்பர்களும் மேஷ ராசியும் அப்படியே தான் சொல்லுவார், ரிஷபமும் அதே தான் சொல்லுவார். ஏங்க இந்த sani peyarchi நடக்குமா நடக்காதாங்க? நடக்குமா நடக்காதா சாமி? என்ன சாமி அவர் அங்கேயே உட்காந்துருக்காரு அப்படின்னு ரொம்ப ஒரு மனவேதனையோடு எப்படா இந்த சனி வந்து கொஞ்சம் நல்லது செய்வார், நல்லது நல்ல இடத்துக்கு மாறுவார். தன்னுடைய சொந்த வீட்டில் சனி பகவான் கடந்த காலங்களில் உட்கார்ந்த காரணத்தினாலே ரொம்ப ஸ்ட்ராங்கான கலகங்கள், உலகம் முழுவதும் போர் பதற்றங்கள். சனி பகவான் திரிகோண வீட்டில் போய் உட்கார்ந்ததுனால சனி பகவானுக்கு நிறைய பவர், எக்கச்சக்கமான அதிகாரம் கிடைச்சி போச்சு. அந்த அதிகாரம் கிடைச்சதன் விளைவு ஏதோ நம்ம பாரத நாடு ஒரு ஆன்மீக பூமியா போனதால நாம தப்பிச்சோம். அங்கங்க யாகங்கள் வேதங்கள் இதெல்லாம் வரதால நம்ம தப்பிச்சோம். இது இல்லாத மேற்கிந்திய நாடுகள் பூரா என்ன ஆச்சுங்க, யுத்தமா நடந்துகிட்டு இருக்கு. ஹமாஸ் போர் பார்க்குறீங்க, இஸ்ரேல் போர் பார்க்குறீங்க, உக்ரைன் ரஷ்யா போர் பார்க்குறீங்க, அப்போ அமெரிக்காவுடைய பொருளாதாரத்தை பார்க்குறீங்க. இதெல்லாம் காரணம் என்னன்னா, சனி பகவான் அந்த திரிகோண வீட்டில் உட்கார்ந்தாலும் அவருக்கு அதிகமான பவர் கிடைச்சி போச்சு. அவரை கண்ட்ரோல் பண்றதுக்கு குரு ஏதாவது கிட்ட இருந்து பார்த்தாருன்னா அவர் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுவார். குருவுக்கும் வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு, தன்னிச்சு செயல்பட ஆரம்பிச்சுட்டாரு. அப்போ ஒரு ராசின்னு இல்லைங்க, பனிரெண்டு ராசி அன்பர்களுமே கடந்த இரண்டரை ஆண்டுகளாக பலவிதமான துன்பங்களை மாட்டிக்கிட்டாங்க. இன்னும் கூட சொல்லப்போனா, எனக்கு அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை சாமி, சனியாவது பயிற்சியாவது கம்முனு போங்க அப்படின்னு ரொம்ப அலட்சியமா அதட்டலா உதாசீனமா பேசிய அரசியல் தலைவர்கள் கூட இந்த sani peyarchi கிட்ட வரும்போது கிட்ட சிக்கல்ல போய் மாட்டிக்கிட்டாங்க.
ஒரு அரசியல் தலைவர்லாம் சொல்லுவார், யோ போயா கம்முன்னு, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது அப்படின்னு ரொம்ப அலட்சியமாக சொல்லுவார். அவங்க அசிஸ்டன்ட் கிட்ட, பிஏ கிட்ட சொல்லுவாங்க. நம்ம போய் பார்க்கும்போது, சாமி கம்முன்னு இருங்க சாமி அப்படின்வார். அந்த மாதிரி அரசியல் தலைவர்களுக்கு கூட கடைசி நேரத்தில் சனி வெளியில போகும்போது சிக்கலில் போய் மாட்டி விட்டார். சாமி உண்மையிலே நீ சொன்ன சனி இருக்கார் போல இருக்கே அப்படின்னு அவங்க கூட யார் வந்து அதெல்லாம் கிடையாது போயா அப்படின்னு சொன்னாங்களோ அவங்களே கூட சனி பெயர்ச்சி நெருங்குகின்ற சமயத்தில், சாமி நீ சொன்ன சனி இருக்கார் போல இருக்கே, வேலை செய்கிறார் போல இருக்கே அப்படின்னு நம்பாதவர்களை கூட நம்ப வைத்து விட்டார் இந்த சனி பகவான். அப்பேற்பட்ட சனி பெயர்ச்சி பலவிதமான கஷ்டங்கள், தொழில் பிஸ்னஸ் ஆகட்டும், மெயினாக நாட்டு நடப்பு, பொருளாதாரம், அரசியல் அமைப்பு, அரசாங்கம், அரசியல் தலைவர்கள், இன்னொரு பக்கம் சினிமா துறை, அதே போல பொருளா மெயினா பொருளாதாரம், விவசாயம், எல்லா சப்ஜெக்ட்லையும் மெயினா கலகங்கள், ஒரு பெரிய மனக்குழப்பம். அதே போல எந்த வேலையுமே நடக்காம மந்தமாக இருப்பது, எல்லாம் ஸ்டார்ட் பண்ணி அப்படியே வச்சிருப்பாங்க, ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அது வெறும் ஃபெயிலியர் ஆயிருக்கும். அப்போ பனிரெண்டு ராசி அன்பர்களும் ஆவலோடு எதிர்பார்த்த சனி பெயர்ச்சி நடக்க போகுது. அதுல இன்னொரு பியூட்டி என்னன்னு கேட்டீங்கன்னா, இது திருக்கணித பிரகாரம் நடக்கின்ற சனி பெயர்ச்சி மட்டுமே. அப்போ எப்ப சாமி உங்களுக்கு வந்து வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சனி பெயர்ச்சி எப்பனா சேம் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விஸ்வாவசு வருடம், அதே போல பங்குனி மாசம் நடைபெறுகிறது. நெக்ஸ்ட் மார்ச்சில் நடக்குது. அப்ப இந்த சனி பெயர்ச்சி திருக்கணித பிரகாரம் நடைபெறுகிறது. மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு நிகழ்கிறது. முப்பதாம் தேதியிலிருந்து உங்களுக்கு எல்லாருக்கும், நம்ம எல்லாருக்கும், என்னையும் சேர்த்துக்கோங்களேன், என்னையும் சேர்த்துக்கோங்களேன். அப்போ இந்த சனி பகவான் சனியை போல கொடுப்பாரும் இல்லை, சனியை போல கெடுப்பாரும் இல்லை. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? அவர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னா அவரை யாரும் கண்ட்ரோலே பண்ண முடியாது, அவரை யாரும் தடுக்கவே முடியாது. அதே போல அவர் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு, அவன் கர்ம வினைகளை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு அப்படின்னா அப்பையும் எந்த தெய்வமும் உள்ள போய் அவரை ஸ்டாப் பண்ண முடியாது.
உள்ள ரூம்ல போட்டு சனி பகவான் நாலு பேர் அடிச்சுக்கிட்டு இருக்காரு, யாராவது உள்ள போனீங்கன்னா கொஞ்சம் காப்பாத்துங்கடான்னு சொன்னா போறவனுக்கு உதவிடும். புரியுதுங்களா? அப்போ அதே போல ஒருவருடைய கர்மாவை சனி பகவான் அந்த ஃபைலை கையில எடுத்துட்டாருன்னா இது எந்த தெய்வமும் கிட்ட போய் சப்போர்ட்டுக்கு போக முடியாது. அவர் என்ன நினைக்கிறாரோ அதுதான். அந்த அளவுக்கு நன்மை தீமைகளை கலந்து செய்யக்கூடிய நம்முடைய சனி பகவான் அற்புதமான இடத்துக்கு மீன ராசிக்கு செல்கிறார். இதனால நல்லதுதான் உலகத்துக்கும் பிரபஞ்சத்திற்கும் நாட்டிற்கும் பொதுவாகவே உலகம் முழுவதுக்குமே கூட நன்மை நடக்க போகுது. நிச்சயமா உக்ரைன் போர் ஸ்டாப் ஆகும். நீங்க வேணா எழுதி வச்சுக்கோங்க. இந்த ஆகஸ்ட் மாதம் அல்லது செப்டம்பர் மாதம் உக்ரைன் போர் ஸ்டாப் ஆயிடும். ஹமாஸ் இஸ்ரேல் போர் கூட சமாதானத்திற்கு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆகஸ்ட் மாதம் ஒரு நல்லது நடக்க போகுது. ஏன்னா அந்த சனி பகவான் குருவுடைய வீட்டுக்கு போறாரு. அங்க போன உடனே அந்த வீட்டின் தன்மைக்கு ஏற்ப இவரு மனசு மாறிடும். புரியுதா? யாரோ நல்லவங்க வீட்டுல போய் உட்காரும் போது அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி அந்த யார் போய் உட்கார்றாங்களோ அவங்க மனசு மாறிடும். அப்போ இத்தனை நாளாக கும்பத்துல உட்கார்ந்தாரு, அவர் வீடா இருந்தது, அதுக்கேற்ற மாதிரி சூழ்நிலை இருந்தது. இப்போ போறது குருவுடைய வீடு, குருவும் கேந்திரத்துல போய் உட்கார போறார், புதனுடைய வீட்டுல போய் உட்கார போறாரு. நல்லா ஜம்முன்னு சனியும் குருவும் கேந்திரத்தில், ரெண்டு கேந்திரத்திலையும் சாமிங்க இருக்க போறாங்க, தெய்வங்கள் இருக்க போகுது, அரசாட்சி செய்ய போறாங்க, அரசியல் மாற்றங்கள் நிகழப்போகுது, நிறைய அரசியல் மாற்றங்கள் நிகழப்போகுது. பாரத தேசம் மட்டுமல்லாது உலகம் முழுவதுமே கூட மேன்மை அடைய போகிறது. ஸோ நிறைய சப்ஜெக்ட், நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம். அப்புறம் இதுவே இன்ட்ரொடக்ஷனே ஒரு பெரிய வீடியோவாக போயிடும். வாருங்கள் நண்பர்களே, உங்க ராசிக்கு இந்த சனி பகவான் என்ன செய்ய போறார் அப்படிங்கிறத பார்த்துடுவோம். அன்பார்ந்த கன்னி ராசி அன்பர்களே, நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்த சனி பெயர்ச்சி காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, ஏதோ சனி பகவான் ஆறுல போய் மறைஞ்சிட்டாரு, அவரால் நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு தானே நீங்களாம் நினச்சிட்டு இருந்தீங்க. ஆனால் கன்னி ராசி அன்பர்களே, உங்களுடைய நீங்கள் நினச்சது ஏதாவது நடந்ததா? நினைச்சதுக்கு மாறாக சனி பகவானால் நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாம எல்லாம் சூப்பராக இருப்போம், ஜாலியாக இருப்போம் அப்படின்னு சனி ஆறில் இருக்காரு. இந்த பக்கம் பக்கத்து வீடு விருச்சக ராசிக்கு எட்டாம் நாலாம் அதிபதி அர்த்தாஷ்டம சனி, நம்ம வீட்டுக்கு மேல் வீடு சிம்ம ராசி அவங்களுக்கு கண்டக சனி, நமக்கு ஒன்றும் இல்லைப்பா, நம்ம ஜாலியாக இருப்போம்னு நினச்சிட்டு இருந்தீங்கல்ல.
நீங்கள் நினைத்தது ஏதாவது ஒன்றாவது நடந்ததா? எல்லாத்துலேயும் காலதாமதம், வெறுப்பு, சே போடா, என்ன நம்ம சாமி இப்படி வச்சு பண்றாரு, இன்னும் நாம் என்ன அவ்வளோ கெட்டவனா, நமக்கு மட்டும் ஏன் சாமி இப்படி பண்றாரு, அவ்வளோ அவ்வளோ ஒரு அயோக்கியன், மாபெரும் அயோக்கியன், அரக்கத்தனமாக நடந்துக்கிறான், எதிரிகளை உருவாக்குறான், அவன்லாம் நன்னா இருக்கான், நாம் ஒரு நல்லது செய்யறோம், நல்லது நன்னா இருக்கணும்னு நினைக்கிறோம், நமக்கு ஏன் இப்படிலாம் ஒரு கஷ்டம் அப்படின்னு கடந்த காலங்களில் ராசியில் இருந்த கேது, ஆறில் இருந்த சனி, இவங்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலை, ஒரு மன வெறுப்பை, விரக்தியை உண்டு பண்ணியிருப்பாங்க. எனக்கு வாழவே பிடிக்கல சாமி. சி எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேன் பார்க்குறோம், எவ்வளோ நல்ல நல்ல குடும்பங்களை நாம் பார்க்குறோம். ஒரு நல்ல நல்ல குடும்பங்கள் கூட ஒரு நல்ல பொசிஷனில் இருப்பாங்க, ஒரு ஹையர் பொசிஷனில் இருப்பாங்க, அவங்களுக்கு கூட வெறுப்பு வந்துடும். ஒரு நல்ல சேர்மேனு அல்லது ஒரு டைரக்டர், ஒரு சிஇஓ அந்த ரேங்க்ல இருப்பாங்க, அவங்களுக்கே கூட வெறுப்பு வந்துடும். சாமி I'm not interested சாமி, வெரி சாரி, நான் ரிலீவ் ஆகிக்கிறேன் சாமி அப்படின்னா. சார் இருங்க சார், அவசரப்படாதீங்க சார், மே மாதம் வந்துட்டோம் சார் சொல்லுவேன் நான். சாரி சாமி, என்னால் முடியல, ஐ கான்ட் டூ. அந்த அளவுக்கு ஒரு பக்குவப்பட்டவர்களை கூட கன்னி ராசியாக இருப்பார்களே ஆனால் உயர்ந்த பதவிகளில் இருக்கக்கூடியவங்க சார், அரசியல் தலைவர்கள் சார், எத்தனை பேரை பார்த்துருப்பாங்க அவங்க. அரசியல் தலைவர்கள் எத்தனை பேரை அவங்க ஓட விட்டுருப்பாங்க, எவ்வளோ அனுபவம் இருக்கும், எவ்வளோ அரசியல் பேசி இருப்பாங்க, எவ்வளோ சூழ்ச்சி இருக்கும். ஒருத்தர் போய் ஒரு விஷயம் சப்ஜெக்ட் பேசுகிறாருன்னா, டேய் நானே அரசியல்வாதிடா, கம்முன்னுறா, ஏன்ட்டே பேசுறியா அரசியல், ஏன்ட்டே அரசியல் பண்ணுறியா சொல்லுவோமா மாட்டோமா சார்? அப்பேற்பட்ட அரசியல்வாதிகள் கூட கன்னி ராசியாக இருப்பார்களே ஆனால் முடங்கி போயிருப்பார்கள் அரசியல் தலைவர்கள். அதே போல சினிமா துறையை சார்ந்த பெரிய பெரிய குடும்பங்கள் சண்டை சச்சரவுக்கு ரோட்ல போய் நின்னாங்க, கோர்ட்ல போய் நின்னாங்க, கமிஷன் ஆஃபீஸ்ல போய் நின்னாங்க, மெயினாக கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. கன்னி ராசியில சொத்து பிரச்சனைக்காக. அண்டை மாநிலங்கள் எடுத்துக்கோங்க, ஆந்திரா எடுத்துக்கோங்க, கர்நாடகா எடுத்து சினிமா துறை எடுத்துக்கோங்க, அரசியல் எடுத்துக்கோங்க, கன்னி ராசியாக இருப்பார்களே ஆனால் எல்லாத்துலேயும் ஒரு கலக்கம், ஒரு தெளிவாக இருந்த ஒரு நீரோடைய ஒரு கல்லை போட்டு குட்டையை குழப்புற கதையை எல்லாத்தையும் குழப்பத்தை பண்ணி விட்டுருப்பாரு. நேம ஸ்பாயில் பண்ணியிருப்பாரு, பேரை கெடுத்திருப்பாரு. யாரு? தலைவர் சனி பகவான். அப்ப ஆறுல சனி இருந்தார் என்பதை சொல்ல சொல்ல சொல்வதை விட கேதுவுக்கும் சனிக்கும், அதாவது ராகுவுக்கும் சனிக்கும் தொடர்பு இருந்தது. அதிலும் குறிப்பா இந்த சனி பகவான் சதய நட்சத்திரத்துல டிராவல் பண்ணும்போதெல்லாம் கடந்த காலங்கள்ல கன்னிராசி அன்பர்களுக்கு நிலையா ஒரு எதிரி நின்று செஞ்சிருப்பான். சார், நீங்க எடுத்த டேட்ஸ் எல்லாம் கணக்கு போட்டு பாருங்க. சதய நட்சத்திரத்துல சனி பகவான் டிராவல் கும்பராசியில டிராவல் பண்ணும்போது புதிய எதிரி ஒருவன் உருவாகி உங்களுக்கு நல்லா தெரிஞ்சவனா இருப்பான். அந்த எதிரி க்ளோஸ்டு பர்சனா இருப்பான். அவன் தான் உங்களுக்கு எதிரி நின்று செஞ்சிருப்பான் உங்களை. நான் தாண்டா உனக்கு முன்னால முடிஞ்சது பண்றா, முடியாது, உனக்கு கொடுக்க முடியாது, உனக்கு கொடுக்க மாட்டேன்பா நேரடியாகவே சொல்லுவான். அப்படி இல்லைன்னா மச்சா உன்ன மாதிரி உண்டா, நீ சூப்பரமா, உனக்கு கொடுக்காம இருப்பனா அப்படின்னு சொல்லிட்டு போறான் போறான், கொடுக்கவே கொடுக்காரான். பின்னாடி இருந்து செய்யறது. இதெல்லாம் கடந்த காலங்களில் கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த சனியுடைய தாக்கத்தால் கும்பத்துல இருந்த சனியால வந்த பிரச்சனைகள். சரி, இப்ப நிகழ்காலத்துக்கு வந்துடுவோம் அல்லது எதிர்காலத்துக்கு போயிடுவோம். சாமி ஆறுல மறைஞ்சிருந்தப்பவே அவர் அவ்வளோ வச்சு செஞ்சாரு. இத்தனைக்கும் போராத குறைக்கு குரு வேற ஒன்பதுல உட்கார்ந்தாரு. குரு பார்க்க கோடி நன்மை, ஆஹா ஓஹோன்னா சொன்னீங்களே சொல்லி என்ன பங்க பண்றது? அவர் தான் அந்த குரு தான் ஆறு மாசம் போய் வக்கரத்துல உட்காந்துட்டாரு. சொன்னந்தான் இல்லைன்னு சொல்ல, குரு இந்த மாதிரி வக்கரத்துல போய் ஆறுல மறைஞ்சிருவான்னு எப்படி தெரியும்? ஆறு மாசம் அவர் மறைஞ்சுக்கிட்டாரு. சரிங்க சாமி, இப்ப இந்த சனி பகவான் ஏழாம் பாவத்திற்கு வருகிறார். சிம்மத்துக்கு இருந்தார் போல கண்டகச்சனியே வருகிறார். ஏற்கனவே பேர்லாம் கெட்டு போயிருக்கு, பேர் கெட்டு போச்சு. நான் அவ்வளோ நல்லவனா இருந்தோம், நல்ல பேர் எடுத்து வச்சிருந்தோம், நேம் ஸ்பாயில் ஆயிடுச்சு, பிஸ்னஸ் ஸ்பாயில் ஆயிடுச்சு, ஏதோ ஒன்று கெடுத்திருப்பார், ஆரோக்கியத்தை கெடுத்திருக்கலாம், ஹெல்த்து நல்லா இருந்தது சாமி, உடம்பு கெட்டு போச்சு, பிஸ்னஸ் நல்லா இருக்கு, பேர்லாம் சூப்பராக இருக்குது சாமி, ஹெல்த்து கெட்டு போச்சு, கெட்டு போச்சு இல்லை, ஏதோ ஒன்று பிடுங்கினாரா, ஒரு வயரை பிடுங்கினார் சாமி, அவ்வளோதான். அது பேர் புகழாக இருக்கலாம், ஹெல்த்தாக இருக்கலாம், மன நிம்மதியாக இருக்கலாம், மகிழ்ச்சியாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், உத்தியோகமாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய சேமிப்பு பணமாக செல்வங்களாக இருக்கலாம். ஒரு வயரை பிடிங்கிருப்பார் சாமி.
ஐயா எல்லாத்தையும் விட்டுடுங்க, எல்லாத்தையும் அழைச்சிருவோம். இப்போ எதிர்காலத்துக்கு போவோம். கண்டக சனிக்கு சாமி போறார். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, முப்பதாம் தேதி விடிஞ்சதுன்னா ஏழுல சனி. இந்த கண்டக சனியில் சம சப்தகமான பாதகமும் உண்டு, சாதகமும் உண்டு. கவலை வேண்டாம் கன்னிராசி அன்பர்களே. உங்களுக்கு ஒரு நல்ல தசாபுத்தி நடந்து உங்க ஜாதகத்துல அஞ்சு குடையவன், ஏழு குடையவன், ஒன்பது குடையவன், பாக்யாதிபதி, தனாதிபதி, லாபஸ்தான அதிபதி, சுபர்களுடைய தசாபுத்திகள் நடந்து இந்த கண்டகச்சனி குரு வீட்டில் உட்கார்றதால குரு உங்க ஜாதகத்தில் சுபராக இருப்பாரேயானால் இந்த கண்டக சனி உங்களை ஒன்றும் செய்யாது. சுபர்களுடைய தசாபுத்தி நடக்கணும். ரைட்டு, ஆமா சாமி நடக்குது. சுபர்களுடைய பார்வைகள் இருக்கணும். இப்போ சனியே உங்களுக்கு ஏழாம் இடத்து போறான்னா குரு வந்து அந்த மீன ராசி உங்களுக்கு சுபஸ்தானமா இருக்குமே ஆனால் இந்த கண்டக சனியை பற்றி நீங்க ஒன்றும் பெருசா பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை எனதருமை கன்னிராசி அன்பர்களே. மாறாக மாறுபட்ட தசாபுத்திகள் நடக்குமேயானால் சற்று கவனமாக இருப்பது நல்லது. அதுக்கு தான் சொன்ன சமமான பாதகமும் சமமான சாதகமும் நடக்கக்கூடிய காலம் கன்னிராசி அன்பர்களே. அப்போ உங்களுக்கு சாதகம் நடக்குமா உங்களுக்கு பாதகம் நடக்குமா என்பதை உங்க தலையெழுத்து தான் தீர்மானிக்கும். உங்க ஜாதகம்தான் தீர்மானம். தலையெழுத்துனா என்னங்க? உங்க பிறப்பு ஜாதகம். அப்போ உங்க பிறப்பு ஜாதகம்தான் அதை தீர்மானிக்கும் எனதருமை கன்னி ராசி அன்பர்களே. இருந்தாலுமே கூட பத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஒரு ரெண்டு மாசத்துல அப்படியே குரு சிறப்பாயிடுவாரு, கேது வெளியில போயிடுவாரு. இந்த சனி கேது இருக்கிறவர்களும் டஃப்பா இருக்கும். ரெண்டு மாசம் ஏப்ரல் மே இந்த ரெண்டு மாசம் கொஞ்சம் டஃப்பா இருக்கும். ஆனா அதன் பிறகு அடுத்து அடுத்து வரக்கூடிய வருஷங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். அப்ப கண்டக சனி அப்படின்ற ஒரு வார்த்தையை மட்டும் எடுத்து பார்ப்பீர்களே ஆனால் கன்னிராசி அன்பர்களே பிரமிப்பாகவும் பயமாகவும் இருக்கும். ஆனால் அடுத்தடுத்து கிரக பெயர்ச்சிகள் அந்த கோச்சார கிரகங்களை எல்லாம் அங்கங்க நீங்க அமைச்சு பார்ப்பீர்களே ஆனால் நிச்சயமாக எனதருமை கன்னிராசி அன்பர்களே உங்களுக்கு நல்லதுதான் நடக்கும்.
உங்களுடைய கஷ்டங்கள் என்ன என்பது எனக்கு தெரியும். உங்களுடைய நீங்கள் என்ன பொசிஷனில் இருக்கீங்க, உங்களுக்கு என்ன மாதிரியான துன்பங்கள், நான் அவ்வளோ அழகாக சொல்கிறேனே. சி, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்கனாக்கா பிஸ்னஸ் பாதிலே நின்று போயிருக்கும், ஸ்டக்காக இருக்கும், தொழில் முடக்கம் ஏற்பட்டிருக்கும், அல்லது நல்லா நடந்த இந்த பிஸ்னஸ் டல்லாக இருக்கும், கோடிக்கணக்கான ரூபாய் கடன் சுமைகள் இருக்கும், தீர்க்க முடியாத பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், பிள்ளைகளை பற்றிய கவலைகள், மனநிலை ஆரோக்கியம், உடல்நிலை ஆரோக்கியம், இன்னும் சொல்லப்போனால் திருமணம், குழந்தை பாக்கியம், வீடு கட்டுதல், இடம் வாங்குதல், சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இட பிரச்சனைகள், உறவுகளுக்குள்ள வரக்கூடிய பிரச்சனைகள், அதே போல மனசுல இருக்கக்கூடிய மனசு பயம், தேவையில்லாத மன பயங்கள், குழந்தை பாக்கியங்கள், திருமணம், வேலை வாய்ப்புகள், மெயினாக ஜாப். அப்போ இதிலெல்லாம் நீங்கள் என்ன மாதிரியான ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுறீங்க, நீங்கள் என்ன மாதிரியான சூழ்நிலைகள் இருக்குங்கன்னு எனக்கு தெரியும். அப்போ சாமி எனக்கு நல்லது நடக்குமா, எனக்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நிச்சயமாக எனதருமை கன்னி ராசி அன்பர்களே, நன்மை நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. கவலை வேண்டாம், நல்லதே நடக்கும். வாராகியுடைய ஆசிர்வாதம், அம்பாளுடைய ஆசிர்வாதம் உங்களுக்கு உண்டு. அப்போ இது உங்களுக்கு பொருந்துமா, எனக்கு நல்லது நடக்குமா? கண்டக சனியை பற்றி கவலைப்படாதீர்கள். அம்பாளுடைய அனுகிரகம், வாராகியுடைய ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு உண்டு. அப்போ உங்களுக்கு என்ன கேள்வி, உங்களுக்கு என்ன நடக்கணும்? சாமி நீங்க சொன்னது எல்லாமே கரெக்டு, நேரில் பார்த்தா மாதிரி சொல்றீங்க, எனக்கு இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்குது, ஏன்னா இது கொஞ்சம் கிளியர் பண்ணி கொடுங்க என்று கேட்பீர்களே ஆனால் நிச்சயமாக அதற்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தேவை என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.